வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க நியூயார்க் நகரத்தில் இருந்த இரட்டை கோபுர தாக்குதல், அந்த இதில் இரண்டு விமானங்கள் இரண்டு கோபுரங்களையும் தாக்கியது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், செப்டம்பர் 11. ஆனால் மூன்றாவது ஒரு விமானம் கடத்தி அமெரிக்க நாடாளுமன்றத்தை தாக்க இருந்தது என்பது யாருக்கு தெரியுமா? அந்த விமானம் என்ன ஆனது? அதை குறித்த செய்திதான் இது. அரேபிய வம்சாவளியை சேர்ந்த சிலர் அந்த மூன்றாவது விமானம் என்று கருதப்படுகிற போயிங் 757, யுனைடெட் ஏர்லைன்ஸ் போயிங் 757 பிஸ்னஸ் கிளாஸில் இருக்கிறாங்க. யார்? அந்த கடத்தல்காரர்கள். இவர்கள் விமானம் புறப்பட்டு சில மணி நேரங்களில் அல்ல சில நிமிடங்களில் காக்பீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்கிற பைலட் எடுத்துகிட்டு இவங்க அந்த விமானத்தை கடத்தி அமெரிக்க நாடாளுமன்றத்தின் மேல் மோதுவது. மொத்தம் அவருடைய இலக்குகள் பல இலக்குகள் இருந்தன. இரட்டை கோபுரம், பென்டகன், அதாவது அமெரிக்க இராணுவ தலைமையகம், நாடாளுமன்றம், இப்படி இருந்தது. மற்ற இந்த இரண்டு விமானங்கள், முதலில் அந்த இரட்டை கோபுரத்தை தாக்கியது பார்த்தீங்களா? இந்த விமானங்கள் தாக்கப்பட்டவுடன் முதல் விமானம் தாக்கிய அடுத்த 15 நிமிடத்தில் இரண்டாவது விமானமும் அடுத்த கோபுரத்தை தாக்குகிறது. என்ன நடக்கிறது என்று அவர்கள் அமெரிக்க அரசும் இராணுவமும் யூகிப்பதற்கு முன்னால் அமெரிக்க நாடாளுமன்றத்தை தாக்குவதுதான் அவர்களுடைய அடுத்த திட்டம். சில நிமிடங்களுக்குள், ஒரு மணி நேரத்துக்குள் இதெல்லாம் நடத்தணும்னு அவங்களுடைய திட்டம். ஆனால் இந்த இரண்டும் நடந்தவுடன் மற்ற விமானங்களை உடனடியாக தரையிறங்க சொல்லி அமெரிக்க அந்த நியூயார்க் ஏர்போர்ட் அத்தாரிட்டியிலேருந்து கண்ட்ரோல் ரூம்லேருந்து செய்தி போகுது. அப்போ இந்த மூணாவது விமானத்தில் இருந்தவங்க இந்த விமானம் தாமதமாக புறப்படுறத அவங்க தாமதமாகுது, ஒரு 20 நிமிஷம் தாமதமாகுது. இது இவங்க எதிர்பார்க்காத ஒன்று. யார்? இந்த கடத்தல்காரர்கள், அந்த அரேபிய வம்சாவளியை சேர்ந்த அந்த கடத்தல்காரர்கள் எதிர்பாராத ஒன்று. இருந்தாலும் சுதாரிச்சுக்கிறாங்க. மூணாவது விமானமும் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு தகவல் போகுது கண்ட்ரோல் ரூம்லேருந்து, இந்த மாதிரி விமானங்கள் இரட்டை கோபுரத்தில் மோதி இருக்கு, உங்கள் விமானமும் கடத்தப்படலாம் அப்படின்னு இந்த பர்டிகுலர் மூணாவது விமானத்துக்கு கண்ட்ரோல் ரூம்லேருந்து செய்தி போகுது. அப்போ அவங்க சுதாரிச்சிடுறாங்க. சுதாரிக்கிறதுக்குள்ளே இங்கே இந்த கடத்தல்காரர்கள் அந்த காக்பேட்டுக்குள்ளே நுழையிறாங்க. இதெல்லாம் அங்கே இருக்கிற அந்த கண்ட்ரோல் ரூமுடைய வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் பதிவாகுது. அவங்களுடைய கைகலப்பு சத்தம் இதெல்லாம் பதிவாகுது. அப்போது ஏதோ ஒரு நடக்குதுன்னு உடனே அலர்ட் ஆயிடுறாங்க பேசஞ்சர்ஸ் எல்லாம். அந்த பர்டிகுலர் போயிங் நவீன விமானம், அது நவீன ரக விமானம். சில பயணிகளுக்கு, அதாவது குறிப்பிட்ட அந்த முதல் வகுப்பு பயணிகளுக்கு சில தொழில்நுட்பம் மூலம் தொலை தொடர்பு வசதி இருந்திருக்கு. அவங்க இல்லை ஒரு 35 பேர் கீழே இந்த விமானம் ஏதோ ஒரு கடத்தலுக்குள்ளாயிருக்கு, ஹைஜாக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை உறவினர்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அதில் பாதி பேருக்கு தான் செய்தி போய் சேருது, பாதி பேருக்கு லைன் கட் ஆகிடுது. ஏன்னா விமானத்துடைய இது அப்படி. அப்போ இந்த காக்பீட்டில் நடந்த சண்டையில் அந்த பைலட்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கடத்தல்காரர்கள் அந்த கண்ட்ரோல் அவங்க கையில் எடுத்துடுறாங்க விமானத்தை. ஆனால் இதில் என்ன வினோதம்னா, அந்த பைலட் கண்ட்ரோல் எடுத்தவருக்கு சரியான பயிற்சி இல்லை. ஒப்பீட்டு அளவில் மற்ற பைலட்டு கொடுக்குற அளவுக்கு அவர் வந்து பயிற்சி எடுக்கலை, உரிமமும் கிடையாது. அதனால் அவருக்கு வந்து எத்தனை அடி தூரத்தை எவ்வளோ நேரத்தில் நம்ம ஹைட்டை உயர்த்தி போகணும், எவ்வளோ ஹைட்டில் கீழே இறங்கணும், இது போன்ற பயிற்சி இல்லாதனால அவர் கொஞ்சம் தாறுமாறாக இதில் ஃப்ளைட்டை ஓட்டுறாரு. அப்போது இந்த விமானிகளில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு இந்த பொதுவாக விமான பயணத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபஸ்ட் கிளாஸில் எல்லாம் வந்து அந்த சீஸ் வெண்ணெய் கட் பண்ணுறதுக்கு நைஃப் கொடுப்பாங்க. அந்த நைஃப் எல்லா பேசஞ்சர் கையிலையும் இருக்கிறதுனால அவங்க தாக்குதலுக்கு ரெடி ஆகிறாங்க. இதை அந்த பைலட் அறையில் இருந்த கடத்தல்காரர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இப்போ என்ன பண்ணுறாங்க, உடனடியாக இதை வந்து எப்படியாவது அமெரிக்க நாடாளுமன்றத்தை நோக்கி விரைவாக செலுத்தணும்னு 40,000 அடி உயரத்துலேருந்து டக்குன்னு 600 அடிக்கு வர்றாங்க. இவ்வளோ இப்படி செய்யக்கூடாது. அப்போது அவங்களுக்கு ஒரு விதம் போய் ஈவன் இந்த ட்ராலி இருக்கு இல்லையா, ஃபுட்டு கொண்டு வர்றதுக்காக ஃப்ளைட்டில் ட்ராலி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை கொண்டு காக்பீட்டை உடைச்சு உள்ளே போயிடணும் அப்படின்னு அவங்க திட்டம் போடுறாங்க. இந்த திட்டங்களை இவங்க புரிஞ்சுக்கிட்டு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது நம்ம அமெரிக்க நாடாளுமன்றத்தை அடைகிறதுக்கு அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வேகமாக விமானத்தை செலுத்தி திடீர்னு தர இறக்குறது, உயரத்தை குறைக்கிறது, கூட்டுறது, 40 டிகிரி கோணத்தில் சரிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் நிலையற்ற தன்மை, அதாவது இந்த பேசஞ்சர்ஸ் வந்து கொஞ்சம் அன்ஸ்டெபிளாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆனாலும் பயணிகள் கொஞ்சம் வேகமாக அந்த முயற்சியை மேற்கொண்டு அந்த காக்பீட்டை உடைச்சு உள்ளே போகிற முயற்சி கொஞ்சம் தடைப்படுது, அவங்களுக்கு முடியலை. ஏன்னா that's not easy. ஒரு காக்பீட்டை உடைக்கிறதுக்கு அவங்க வந்து வேறு ஆயுதங்கள் எதுவும் இல்லை, அந்த ட்ராலி வச்சு தான் இடித்து இடித்து தான் அதை உடைச்சி உள்ள போகிறாங்க. ஒரு கட்டத்தில் உடைச்சிட்றாங்க. உடைச்சி அந்த விமானத்தை ஓட்டிகிட்டு இருந்தவரை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும் போது இன்னொரு விமானி வந்து, அதான் அந்த கடத்தல்காரர் இன்னொருத்தர் வந்து அந்த பொறுப்பை அவர் எடுத்துக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதை எப்படியாவது நாடாளுமன்றத்துக்கு கொண்டு போயிருன்னு இந்த தாக்கத்துக்குள்ளாதவர் சத்தம் போடுறாரு. இதெல்லாம் அந்த கண்ட்ரோல் ரூம் கேட்குது. அப்போ நாடாளுமன்றத்துக்கு ஒரு அலர்ட் கொடுத்து அங்கே இருக்கிற தலைவர்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகிறது, பெண்களை வெளியேற்றுறது, நாடாளுமன்றம் ப்ரிப்பேர் ஆகுது. எப்படி நாடாளுமன்றத்தில் போய் இந்த விமானம் மோதிரும் அப்படின்னு. கடைசியாக என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய இந்த தாக்குதல்கள் அதிகமானதுனால இவங்க ஒரு குறிப்பிட்ட நகரத்துக்கு, அதாவது நாடாளுமன்றத்துக்கு இன்னொரு 15 நிமிஷத்தில் அமெரிக்க நாடாளுமன்றத்தை அடைஞ்சிடலாம். அப்படி இருக்கும்போதே இவங்க உயரம் குறைஞ்சி போய், அதான் அந்த விமானிக்கு பயிற்சி இல்லை இல்லையா, விமானம் உயரம் குறைந்து போனதுனால அங்கே இருக்க மின்சார உயர்களில் உரசி தீப்பிடிச்சு அந்த விமானம் தரையில் மோதியே அது விபத்துக்குள்ளாகுது.
அதனால தான் அமெரிக்க நாடாளுமன்றம் தப்பியது. அதான் மூணாவது விமானம் மோதாமல் தவிர்க்கப்பட்ட நிகழ்வு. இந்த நிகழ்வை ஒருவர் புத்தகமாக எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் இருந்த செய்தி தான். மேலும் செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.